napolean அவர் பையனுக்கு எந்த நேரத்தில் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சாருன்னு தெரியல. எப்படியாவது napolean பண்ணி வைக்கிற இந்த கல்யாணத்தை நடக்க விடாமல் களைச்சி விட்டுறணும் அப்படின்ற ஒரு உறுதியோடையே திரியிறாங்க. இப்போ napolean அவர் பையனுக்கு பொண்ணு பார்க்குறாருன்னா அந்த பொண்ணோட அப்பாவுக்கு போய் உட்கார்ந்து பேசணும். ஆனால் இங்கே புரணி பேசுகிறவங்களுக்கெல்லாம் உட்கார்ந்து பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாப்புல அவர். இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்படியாவது napolean வாயிலேருந்தோ இல்லை napolean பையன் வாயிலேருந்தோ இல்லை அந்த napolean பையனை கல்யாணம் பண்ணிக்க போதே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வாயிலேருந்தோ ஆமாம் napolean பையனை நான் கல்யாணம் பண்ணலை, நெப்போலியனோட பணத்தை தான் கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்னு அந்த வார்த்தையை அவங்க வாயிலேருந்து வர வைக்கணும். ஒருவேளை அந்த எண்ணம் அந்த பொண்ணுக்கோ அந்த பையனுக்கோ இல்லை அந்த அப்பாவுக்கோ இல்லைன்னாலும் அந்த எண்ணத்தை எப்படியாச்சும் உருவாக்கி உள்ளே விதச்சு விட்டுறணும். இப்போ கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஒரு பயம் இருக்கலாம், எப்படா வாழ போகிறோன்ட்டு. கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே எப்படா வாழ போகிறோன்னு அந்த பயம் யாருக்கு இருக்கணும்னா கல்யாணம் பண்ண போகிறவங்களுக்கு இருக்கணும். அந்த கல்யாணத்துக்கு இவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. இவங்க ஏன் இப்போ இவ்வளவு பதறாங்கன்னு தெரியல. அந்த பையனை பற்றி தெரியாதவங்களும் இல்லை, அந்த பொண்ணுக்கு அந்த அளவுக்கு வந்து எந்த அவசியமும் இல்லை, யாரும் சொல்லி புரிய வைக்க வேண்டிய கட்டாயமும் இல்லை. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பையன் அந்த லௌதீக வாழ்க்கையில், அதாவது அந்த தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்க முடியாது. திருமண உறவு அப்படின்றது அதுக்குள்ளே அந்த லைட் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்து அவனால் எதுவும் செய்ய முடியாது. அதைத்தான் சொல்ல வர்றாங்க. அந்த அந்த இடத்த தான் இவங்க கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க. அதுக்கு மேலே வந்து வேறு எதுவுமே அந்த கல்யாணத்தில் இல்லை அப்படின்றது அவங்களோட கவலை. இத்தனை நாள் அதை மட்டும் அதுக்காக மட்டுமே கல்யாணம் பண்ண ஒரு கூட்டம் இங்கே எல்லாம் இருக்கத்தான் செய்யுது. அதுக்காக மட்டும்தான் கல்யாணம் பண்ணுறோன்னு நம்புகிற கூட்டமும் இங்கே இருக்கத்தான் செய்யுது. நெப்போலியனுக்கு இப்போ கேட்குறவங்களுக்கெல்லாம் ஒரு பதில், napolean ஒருவேளை அந்த பையனுக்காக ஏதோ சும்மா ஒரு இந்த கல்யாணத்தை பண்ணுறதா இருந்தால் அவர் கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவருக்கு இருக்கிற பணத்துக்கு அந்த மனுஷனுக்கு காலையில் ஒம்பது டு பன்னெண்டு ஒரு ஆள், பன்னெண்டு டு மூணு ஒரு ஆள், மூணு டு ஆறு ஒரு ஆள், ஆறு டு ஒம்பது ஒரு ஆள், ஒம்பது டு பன்னெண்டு ஒரு ஆள், மிட் நைட்டில் இன்னொரு செட்டு இன்னொரு செட் ஆஃப் இது, இவ்வளோ பேரை வேலைக்கு வச்சு நீங்கள் நினைக்கிற மாதிரி அழகான பொண்ணுங்களையே வச்சுக்கோமே ஒரு பேச்சுக்கு வச்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி, ஃபினான்சியலாக அதை தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி நெப்போலியனுக்கு இருக்குது, napolean பையனுக்கு இருக்குது. அது ஏன் napolean பையன்னு சொல்கிறேன்னா, அந்த பையன் வீட்டில் உட்காந்துக்கிட்டு யாராச்சும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களான்னா உட்காந்துல்ல. நெப்போலியனோட ஆஃபீஸில் one of the partner, one of the running partner, அவரும் வந்து இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காப்புல.
அவர் நினச்சிருந்தா ரொம்ப ஈஸியாக பணத்துக்காக பண்ணுற அந்த கோல்டு டிக்கரும்பாங்கல்ல, அந்த கோல்டு டிக்கர் அப்படின்றது அந்த ஊரில் ஏகப்பட்டது இருக்குது. பணத்துக்காக நடிக்கிற கூட்டம் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த ஊர்லன்னு இல்லை, எல்லா ஊர்லேயுமே இருக்காங்க. நம்மளை சுற்றி இருக்க அத்தனை பேரும் ரொம்ப ஈஸியாக நமக்கு ஐடென்டிஃபை பண்ணிடலாம். பணம் இருக்கிறப்ப இவன் இருப்பான், பணம் இல்லாதப்ப இவன் இல்லை. அப்படி இருக்கிறப்ப ஏன் napolean இவ்வளவு தூரம் வந்து தமிழ்நாட்டில், அதுவும் திருநெல்வேலி பொண்ணை சூஸ் பண்ணார்? அவர் ஏன்னா இங்கே வரப்போகிறதே கிடையாது. அது ரொம்ப டிஃபிகல்ட்டான டாஸ்க்கு napolean பையனுக்கு. கடலில் தான் வரணும். அதில் கடலில் வர்றதா இருந்தால் அவர் வந்து சேர்றதுக்கே எழுபது எழுபத்தஞ்சு நாள் ஆகும். அதுக்கப்புறம் திருப்பி இங்கேருந்து இங்கேருந்து கிளம்பி போகிறதுக்கு ஒரு எழுபது எழுபத்தஞ்சு நாள் ஆகும். கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் அவர் ஒரு எட்டு மாதம் பிளான் பண்ணாதான் இங்கே வந்து ஒரு நாற்பது ஐம்பது நாளாவது தங்கிட்டு போகலாம். குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு நாள் பிளான், சாதாரண விஷயம் இல்லை அது. அப்படி இருக்கிறப்ப அவர் ஏன் அங்கே பார்க்காம இங்கே பார்க்கணும்? ஏன்னா napolean பையனுக்கு இந்தியா போகிறதுல எந்த விருப்பமும் கிடையாது. அவர் ரொம்ப தெளிவாக அழகாக சொல்லியிருக்காப்புல, எனக்கு இங்கே இருக்கிறது ஈஸியாக இருக்குது. அது ஏன் ஈஸியாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிறவங்க என்னைய ஒரு நார்மலாக பார்க்குறாங்க. என்னைய வந்து ஒரு ஃபிசிக்கல் ஹேண்டிகேப்டாவோ, என்னை வந்து எதால் செய்ய முடியாது, என்னால் எதையும் செய்ய முடியாது, எதுக்கு எடுத்தாலும் எனக்கு இன்னொருத்தர் உதவி தேவைப்படுது அப்படின்னு அந்த இறக்கம் காட்டுற குணமும் அந்த மாதிரிலாம் எதுவும் அவங்கள்ட்ட இல்லை. நார்மலாக இருக்கிறாங்க. என்னைய ஒரு மனுஷனாக பார்க்குறாங்க. என்னைய வேறு ஏதோ ஒரு வினோத ஜந்துவாலாம் இங்கே பார்க்கல. ஆனால் இந்தியாவில் அந்த பார்வையெல்லாம் இருக்குது. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிற இடத்துல இந்தியாவில் அவர் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறார். அதுவும் தமிழ்நாட்டில் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறார் திருநெல்வேலிக்கு வந்து. அதுக்கு napolean அழகான ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார், விளக்கம். அது இவங்களுக்கு பயந்துட்டு சொல்லலை, அவர் ஏன் இங்கே பண்ணாரு. napolean என்னதான் போயிட்டு வெளியூரில் செட்டில் ஆனாலும் இங்கே நடக்கிற பண்டிகைகள், இங்கே நடக்கிற விஷயங்கள் அத்தனைக்கும் அவர் மட்டும்தான் அங்கே போயிருக்காரு. வேறு வழி இல்லாமல் பையனுக்காக அங்கே போய் செட்டில் ஆயிருக்கார். அவர் ஏதோ அங்கே போய் செட்டில் ஆகணுன்றது அவரோட ஆம்பிஷன்லாம் கிடையாது. அவருக்கு வேறு ஆப்ஷன் கிடைக்கல, அதனால் அங்கே போய் செட்டில் ஆயிருக்கார். அங்கே இருக்கிறப்ப ஒவ்வொரு தமிழ் பண்டிகையும் அவர் எவ்வளோ தூரம் அவரால் செலிப்ரேட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் அங்கே இருந்தபடியே கூட்டத்தோடு சேராமல் தனியாக உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்கார். என் பையனுக்கு படத்துல எல்லாம் சொல்லுவாங்களே, இந்த கலாச்சாரம் இந்த பண்பாடு என்னோட போயிடக்கூடாது, என் பையனுக்கும் கிடைக்கணும், என் வம்சாவளியில் அது இருக்கணும். அந்த ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் நான் தமிழ்நாட்டில் பொண்ணு பார்த்தேன். அவர் ஏதோ இந்த அரபு நாட்டிலலாம் முன்னாடியெல்லாம் இருக்கும் இந்த அழகிகளை விலைக்கு வாங்குவாங்கல்ல, அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவர் திருநெல்வேலியில் ஏதோ ஒரு பாவம் ஒன்றத்துக்கும் வழி இல்லாத குடும்பத்துலேருந்து ஒரு பொண்ணை விலைக்கு வாங்கிட்டு தனியாக பிரித்து எடுத்துகிட்டு அவர் பையனுக்காக இவ்வளோ பெரிய பாவம் பண்ணுறாரு. ரெண்டு பேரும் பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணலாம், பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் பணத்துக்காக வாழ்க்கையை எவனும் தொலைச்சிட மாட்டான்.
napolean ரொம்ப அழகாக சொல்லிட்டாரு, அந்த பொண்ணு என்னுடைய இன்னொரு வாரிசு. எப்போ அந்த பொண்ணு என் ஃபேமிலிக்குள்ளே வருதோ, அந்த மனுஷன் பொய் சொல்கிற மாதிரி தெரியல, பிள்ளைக்காக இவ்வளோ தூரம் செய்கிற மனுஷன் இன்னொருத்தன் பெத்த பிள்ளைய கஷ்டப்படுத்த மாட்டார், வலுக்கட்டாயம் பண்ண மாட்டார், அவர் கூட்டி கொண்டு போயிட்டு இதெல்லாம் செய்யணும் கொடுமைப்படுத்த மாட்டாருன்னு மனசார நம்புகிறோம் நம்புகிறோம். அதனால் தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்களை கேவலம் உடல் ஊனம் அப்படின்ற ஒரே காரணத்தை வச்சு அவங்க என்ன பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாங்களோ, அவங்க என்ன இனிஷியேட் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாங்களோ, அதை எதுவும் தெரியாமல் கொச்சப்படுத்திடாதீங்க.